நினைவு நாளை நாம் திருவாரூர் முத்தமிழறிஞர் கலைஞர் நற்பணி அறக்கட்டளை சார்பாக நமது நடத்தி கொண்டிருக்கும் இந்த வேளையில் திருவாரூருக்கு நம் மண்ணின் மண்ணிற்கு வருகை தந்து நமக்கெல்லாம் சிறப்பு இங்கே வந்து சிறப்பித்த கோவில் லெனின் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில ஆலோசகர் தம்பி சகோதரர் கோவில் லெனின் அவர்கள் இங்கு ஒரு சிறு உரை நிகழ்த்துவார்.
அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியார் அவர்களுடைய இந்த நினைவால் ஐம்பது ஆண்டுகள் அவர் நம்மை விட்டு பிரிந்து, ஆனாலும் அவருடைய கருத்துகள் இந்த தமிழ்நாடு தந்தை பெரியார் மண் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய கருத்துகள் வலுப்பெற்று அவை செயல் வடிவங்களாக, சட்டங்களாக, திட்டங்களாக இருப்பதை பார்க்கிறோம். பெரியாரை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அவர் கருப்பு சட்டை போட்டவர், அவர் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னவர், அவர் வந்து நாத்திகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதான். அது எதையுமே போய் நம்ம வந்து பெரியாருக்கு போய் வக்கீலா நின்று நம்ம வாதாட வேண்டியதெல்லாம் இல்லை. அவரே அவருடைய கருத்துக்களை ஒளிவு மறைவின்றி சொன்னார். ஆனால் அதையெல்லாம் கடந்து அவர் யாருக்காக அதையெல்லாம் சொன்னார் என்றால், இந்த சமுதாயம் ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயமாக இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா உரிமைகளும் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் அவர் அடிப்படை. அவர் இது எல்லாத்துக்கும் சொன்னதுக்கு ஏன் அவர் நாத்திகராக இருந்தார் அப்படின்னா, இந்த கருத்துக்களை சொல்றது அவருக்கு துணிவாக சொல்ல முடியும். அதனாலதான் தேர்தல் அரசியலுக்கே அவர் வரல. வராம ஏன் நின்று பாடுபட்டார் அப்படின்னா, ஒரு கவுன்சிலராக கூட ஆகிறதுக்கு அவர் தயாரா இல்லை. எத்தனையோ பதவிகள் அவர்கிட்ட இருந்துச்சு. சேர்மன் பதவி கூட அவர்கிட்ட இருந்தது, ஈரோடு சேர்மனா இருந்தார். மக்களுக்கு தொண்டு செய்யணும்னா நம்ம வந்து நம்மளை அர்ப்பணிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் பாடுபட்ட தலைவர் அவர். எல்லாருக்காகவும் பாடுபட்டார். அதனாலதான் இப்ப இங்க பாக்குற படம் எடுத்துட்டு இருக்க தம்பி செந்தில் வந்து அவர் மாலை போட்டிருக்காரு, அங்கே சிதம்பரம் மாலை போட்டிருக்காரு. இங்க எல்லாரும் வந்து மாமா வந்து நெத்தியில நல்லா ஒரு செந்தூரம் குங்குமம் தாண்டி செந்தூரம் குங்குமம் எல்லாம் வச்சிருக்காங்க. என்னென்ன இருக்கோ விபூதி வச்சிருக்கவங்க, சந்தனம் வச்சிருக்கவங்க எல்லாரும் ஏன் இன்னைக்கு இங்க இருக்கோம்னா, பெரியார் நம்ம இந்த ஆளாக்கி இருக்காரு. இன்னைக்கு இந்த வேட்டி சட்டையை கட்டிட்டு இருக்கோம், இந்த பேண்ட்டை போட்டுக்கிட்டு நான் நிக்கிறேன், இன்னைக்கு பெருமையா சொல்றாங்க நான் சென்னையில போய் இப்படி இருக்கேன் அப்படின்னா, இதற்கெல்லாம் காரணம் தந்தை பெரியாருடைய கொள்கைகள் தான். அதை வந்து பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் செயல் வடிவம் ஆக்குறதுனாலதான் நாமெல்லாம் இன்னைக்கு இந்த தமிழ் சமுதாயமே இந்த இடத்துல இருக்கு. அதுக்கு நன்றி செலுத்துறோம். இப்ப நம்ம அண்ணன் பரிதி அண்ணன் வந்து கருப்பு சட்டை போட்டு இங்க நிக்கலாம், அவருடைய கொள்கை உறுதியான பெரியார் கொள்கையா இருக்கலாம். ஆஹ் ஆசிரியர் வீரமணி ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, பெரியார் ஒரு சூப்பர் மார்க்கெட். அந்த சூப்பர் மார்க்கெட் இப்ப நம்ம போனோம்னா நமக்கு எனக்கு என்ன தேவையோ நான் போய் பருப்பு எடுப்பேன், அவருக்கு அரிசி வேணும்னா அவர் எடுப்பாரு, நல்லெண்ணெய் வேணும்னா அவர் எடுப்பாரு. இது இன்னொன்று இருக்கு அப்படின்னா ஆஹ் அது வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு ஒரு காஃபி பவுடர் இருக்கு, நான் காஃபி குடிக்க மாட்டேன்னா அந்த காஃபியை விட்டுடலாம். அதாவது கடவுள் மறுப்பு எனக்கு ஒத்து வரலைன்னா அதை விட்டுட்டு போயிடலாம். ஆனா பருப்போ அரிசியோ மற்ற எண்ணெயோ பொருளோ இல்லாம நம்ம இருக்க முடியுமா? அது மாதிரி பெரியாரிடம் எல்லாமே இருக்கக்கூடிய அவர் ஒரு சூப்பர் மார்க்கெட். அவர் அந்த சூப்பர் மார்க்கெட்ல எல்லா மனிதர்களுக்கும் எல்லாருக்கும் உரிமை கிடைக்கணும். இந்த கோயில்ல போய் வழிபடுற உரிமை, இன்னைக்கு மாலையை போட்டுட்டு இன்னைக்கு எல்லாரும் போறாங்க அப்படின்னா என்ன என்ன அதோடைய அது எப்படி வருது? அது ஒரு காலத்தில் யார் கோயிலுக்குள்ள போகலாம், யாரு வாசல்ல இருந்து கும்பிடணும், யாரு கோபுரத்து கோப கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ கோபுரத்தையே கும்பிட்டு போயிடு, உள்ள வந்துடாத அப்படிங்கிறது அதோட அர்த்தம். ஆனா இன்னைக்கு வந்து கருவறை வரைக்கும் போகக்கூடிய அந்த உரிமைகளை கேட்பதும், அனைத்து சாதிகளும் அர்ச்சகராகிறதும், அன்னை தமிழில் அர்ச்சனை நடப்பதும், இதெல்லாம் எப்படி வந்துச்சு? அப்ப ஒரு பகுத்தறிவாளர், ஒரு நாத்திகர் தான் இதை சாதிச்சு கொடுத்துருக்காரு நமக்கு. ஏன்னா நம்பிக்கை உள்ளவங்க என்னன்னா ஒரு தயக்கம் இருக்கும், நம்ம போய் எதுக்குப்பா அதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு சாமி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒரு பாரம்பரியமா நடக்கிறது, நம்ம ஏன் கேள்வி கேட்கணும்னு நினைப்போம். ஆனா அவர் நாத்திகரா இருந்தனாலதான் கேள்வி கேட்டாரு, நமக்கு அந்த உரிமையை அவர் கொடுத்தாரு. கோயில் உரிமைகள் மட்டும் இல்ல, நமக்கு படிக்கிற உரிமை, கல்வி, வேலை வாய்ப்பு, ச சமுதாயத்திலான உரிமை எல்லாத்தையும் கொடுத்த தந்தை பெரியாருடைய நினைவை போற்றுவோம். அதனாலதான் அவர் பேரை சொன்னா பல பேருக்கு வந்து இப்ப இவங்க போட்டிருக்க காவி வேற, மலைக்கு போட்டிருக்க காவி, குன்றக்குடி அடிகளார் கட்டின காவி வேற, இப்போ உள்ள காவி வேற, என்ன தேசிய கொடியில இருக்கிற காவியும் வேற, ஏன்னா இவங்க வேற காவியா இருக்காங்க. இந்த காவிகளை கதற வைக்கிற தந்தை பெரியார் புகழை என்றென்றும் பாடுவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பு எனக்கு இன்னைக்கு யதார்த்தமா தான் வந்தேன். அண்ணன் அவர்கள் இந்த வாய்ப்பை அரிய வாய்ப்பை கொடுத்ததற்கும் நன்றியை தெரிவித்து, பெரியாருக்கும் சேர்த்து நன்றியை தெரிவித்து, உங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
அண்ணனோட போட்டோ எடுக்கணும். என்ன கரண்?
ஆ,
நன்றி.